1-10 வரைக்கும் எண்ணுங்க பாபுங்கிற டைனோசர் கூட. ஹாய், நான் தான் பாப். நான் ஒரு பிராண்டோசாரஸ். இன்னைக்கு நாம 1-10 வரைக்கும் தமிழ்ல கத்துக்க போறோம். நீங்க எல்லாம் தயாரா? தயாரா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஓஹோ, அது ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. இப்போ நீங்க 1-10 வரைக்கும் தெரிஞ்சுப்பீங்க. வாங்க, நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சொல்லுவோம். 1,
1,
2,
2,
3,
3,
4,
4,
5,
5,
6,
6,
7,
7,
8,
8,
9,
9,
10.
10. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.